முதல்ல யாருன்னு கேளு தலைவா. எஜமா, நான் உன் சொல்ற தப்பா நினைக்க மாட்டேன்.
என்ன?
ஆ, சண்டைக்கு வந்துக்கிறான். நீ போ, நான் வரேன். ஆ, போருக்கு வந்துட்டானா? நீ போய் இன்னொரு வரேன்.
முதலில் குதிரைப்படைகளை சென்று எடுத்துக்கொள், பிறகு யானைப்படைகளை எடுத்துக்கொண்டு நான் புறப்படு.
பேசுப்பா, பேசு பேசு. முதல்ல
பெண்ணே, கொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா
ஆ, எனக்கு தெரியும். மினிமா இல்ல ஆய்மா இல்ல கோவிந்தமா.
உருவத்தை வைத்து பெயர்களை சொல்லாதே.
ஏங்க, இதுல ஒரு பேரா தாங்க இருக்கா? வேற என்ன பேர் தமிழ்நாடு வைக்க போறான்?
அவன் நாவினால் என்ன உரைக்கிறார் என்று கேட்கிறேன். பெண்ணே, பெயர்
ஐயா, முதல்ல நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
வர்றவங்களாம் நம்மளே கேக்குறாங்கப்பா. நம்ம மூஞ்சில எழுதி வச்சுக்கினான்னு தெரியல. நீங்க யாரு, நீங்க யாருன்னு கேக்குறான். எங்களை பார்த்தா நான் ஜப்பான்ல இருந்து வந்த மாதிரியா இருக்குதா?
சரி நண்பா,
அப்படிலாம் இல்லைங்க, நீங்க ஏதோ ஆவேசத்துல ஓடி வரீங்க.
ஆ, என்ன பேசுறீங்க? நம்மளால தூங்குவான் அப்புறம் வா யாரு இது?
பொறுமை பொறுமை. பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவர் மணிமணி நாட்டு தளபதி. பொறுமையாக பெண்ணே, என்னை கேட்கிறாய் யார் என்று?
ஐயா. ஆமாங்க
மணிமணி நாட்டை சேர்ந்தவர் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான். கத்தியப்பா.
எதிர்ந்தால் போன வியாதியடா.
உங்களுக்கு
ஐயா.
பொண்ணு உன்னை பார்த்து வெறுப்பு.
ஐயா, என்ன மனதார வாழ்த்துங்க ஐயா.
ஏ
ஐயோ, நீ நீ உக்காந்தா கூட இவர் இடுப்பாளுக்கு வந்துடும்.
வாழ்க வளமுடன்.
சரி சரி, முடிஞ்சு போச்சு.
அதை நான்
ஐயா, நான் யார் தெரியுமா?
வாழ்க வளமுடன். பெண்ணே, எந்த நாடு, எந்த ஊர், என் பெயர்?
அந்த பொண்ணு என்னன்னா ஒரு மாதிரியா பாக்குது. நான் லூசு நினைச்சிட்டு இருக்குது.
பெயர்
ஐயா
ஏய்,
இங்கேயா காட்டுவேன். என்ன லூசுன்னு பாடா?
தெரியலக்கா, இருங்க அப்படியா.
லூசுனா நானும் லூசு.
நான் சின்ன லூசுனா நீ பெரிய லூசு.
ஒரு
அப்படியே அப்பதான் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. போ, போ, போ.
பெண்ணே,
ஐயா
ஏய், தொண்டை நோவுதுமா.
பெண்ணே, உன்னுடைய பெயர்
ஐயா ஐயா, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் போனா நான் போனாலியா
நான் போனோம்.
ஆமா,
பாய்ங்களா, இது இருக்குது எனக்கு தெரியாதா?
ஏ
தெரிஞ்சிருந்தா?
தெரிஞ்சிருந்தா ஒன்னு வந்து சாகல பாக்க சாகல ஒன்னு சைடு அடிச்சிருப்பேன்.
டேய் டேய் டேய், எப்பொழுதுமே காதலிக்க வேண்டும் என்றால் நேர்முகமாக செல்ல வேண்டும்.
ஐயோ, நிறைய பேர் ஏங்க, நிறைய பேர் அதாங்க பண்றான்ப்பா.
என்ன
அவன் தம்பி பார்க்க போற சாகல அவன் மக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுவான். என்ன பண்ணுவான்? இப்ப நிறைய நடக்குது. அதான் உஷாரா இருக்கணும்.
நண்பா, பொறுமையாக இரு.
ஐயா, என் பெயராங்க, என் பேர் தான் மலர்கொடின்னு சொல்லுவாங்க.
பெண்ணே, உன் பெயர்?
ஆ, மலர் கொடி அப்படியே சுத்திக்கோ.
பெயருக்கு ஏற்ற உருவம். ஏய் ஏய், என்னடா பெண்ணே, அவன் அப்படி
உயரம்
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர் கொடி.
சரிங்க. ஆமாங்க.
நண்பா, நண்பா,
தலைவா நான் போனேன், அவள் தானே.
அவ்வளவுதான்.
அதான் சொல்லுங்க, வேற என்ன சொல்லுங்க நீங்க? டேய் நீ போடா, உங்களுக்கு வேலை இல்லைன்னு கொஞ்சம்.
அந்த குதிரைப்படைக்கு
ஆ ஏன்னா சண்டைக்கு வந்தா மட்டும் வாழை எடுத்துன்னு வாடா நீங்க, இங்க மட்டும் நீங்க போவீங்க, நாங்க வாழை எடுத்துன்னு போனோம். சரி.
பெண்ணே,
என்னங்க
இசையால் வசமாக.
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா?
என்னங்க என்னங்க வந்த உடனே மனமானது இது அதுன்னு சொல்றீங்க, என்னதான் சொல்ல வரீங்கன்னே தெரியல,
ஏ என்னங்க ஆச்சு?
புரியவில்லை.
புரியலங்க.
மலர்கொடை பார்த்ததில் விடித்தது உன் முகம், கேட்டதில் விடித்தது குரலோசை, படித்ததில் விடித்தது உன் பெயர், ரசித்ததில் விடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்வம்.
அன்பு செல்வமா என்னதான் சொல்ல வரீங்கன்னே தெரியல,
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழி ஓரத்தில். புரியவில்லை?
புரியலங்க.
நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவள் இருந்தால் இந்த மணிபுரி நாட்டிலேயே வெற்றி.
இருந்தாலும் என்னதான் சொல்ல வரீங்க?
ஏய் ஆனா உண்மையிலே சொல்றேன்டா, இந்த கதை எழுதுறோம் எவன் தெரிஞ்சாலும் வச்சுக்கோ, பொக்கு பொக்குன்னு குத்துவான். ஆ உங்களுக்கு மட்டும் இந்த வசந்தி எழுதி குத்து லவ் பண்ண விட்றான். நாங்க என்னடா பண்ணா? நாங்க வரணும் உத வாங்கணும் போகணும், வரணும் உத வாங்கணும். எவன்டா கதை எழுதுறான்? டேய் அவனை மாட்டான்னு வச்சுக்கோ, பொக்கு பொக்குன்னு குத்துவான்.
வாத்தியார் தாங்க
அவனை ஜாதி வேற தயார் பண்ணி வச்சு எவன்டா தயார் பண்ணான்?
எங்கேயும் பார்த்தால வாத்தியார கேள்.
மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, எவன்டா தயார் பண்ணான்? எந்த கம்யூனிட்டி கண்டுபிடிச்சாலும் தரான் அக்கால மொத்தம் வாங்குற பாப்பா, மாட்டை அடிக்க மாதிரி அடிக்கிறாங்க. எவன்டா கண்டுபிடிச்சான்? போடா டேய். நீங்களும் உங்க நாடகம்.
பெண்ணே,
என்னங்க
நான் என்ன என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நம்ம போற இடம் சாதாரண இடம் கிடையாது, போர்.
உண்மைதான், உண்மை,
எதிரி வர்றவன் எத்தனையோ நாள் ட்ரைனிங் வச்சு வந்திருப்பான்.
உண்மைதான்,
எதிரி எப்படி சண்டை போடலாம், அவனை எப்படி அடிக்கலாம், எப்படி குத்தலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு வருவான்.
உண்மைதான். இதுல என்ன சந்தேகம்?
ஆனா நீ இறங்குற இடம் எனர்ஜி வேஸ்ட் ஆகுற இடம். அதனால எனர்ஜி சேவ் பண்ணிடுவா. அங்க போயிட்டு அவன் புடி வருவான், ஒவ்வொருத்தன் புடி வருவான். நீ அங்க போய் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு நான் ஒரே தட்டு போயிடணும்.
கோமை குணம் நிறைய.
அப்படி கிடையாது, உண்மையை சொல்றேன்.
எந்த இடத்தில் சென்றாலும் காரியத்தில் கண்ணாக இருப்பான்.
நாங்க காரியத்தில் கண்ணா தான் வேஸ்ட் கட்டுவான்.
எனது நோக்கம் என்ன?
ஆ ஆமா.
மணிபுரி நாட்டை அடைய வேண்டும். அதற்காக எதையும் செய்வேன்.
ஆ சரி, உன் இஷ்டம், உன் நாடு, உன் மன்னர், எப்படின்னா போமா. இங்க வேலைன்னா நான் அந்த நாட்டுக்கு போறேன்.
எப்படியாவது அடைந்தே தீருவேன்.
சரி பரவாயில்ல, போய் வா.
நீ நண்பா, நண்பா, நண்பன் என்றால் உயிர்த்தாண்ட செல்ல வேண்டும்.
போடு.
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும். முத்துக்களை விட்டு நீ பொக்கிஷமடா.
டேய் டேய் எழுதணும் எனக்கு தான் மாட்டேன் என்கிட்ட. எத்தனை கவிதை எழுதி கொடுப்ப? டேய் எங்களுக்கு யாரா எழுதி ஊத்திக்கிறாளா? கற்க கசரா கற்பவை கற்றவை நிற்க அது இருக்காது. இது மட்டும் எழுதி கொடுத்துருவாங்க.
என்னங்க
பெண்ணே, நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை, புரியவில்லை.
புரியலங்க.
வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணியோசை, இந்த ஆளவன் தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
காதல் வசதியா? போத வாய மூடுங்க. ஏதோ நல்ல வார்த்தை சொல்ல வரீங்க நினைச்சு காதல் I love you இதெல்லாம் என்ன வேலைங்க?
என்ன
மரியாதையா போயிடுங்க.
போவதற்காக வரவில்லை மலர்கொடே, மனக்கொட்டை கட்டி வைத்திருக்கிறேன். உன்னை கட்டி அணைய வேண்டும் என்று. வேண்டாம் பிடிவாதம், வாக்கண்டே வா.
கட்டி அரவணைக்க வேண்டுமா?
ஆ,
எனக்காக என்னுடைய அண்ணன் மனக்கோட்டையை கட்டி வச்சிருக்கிறாரு.
அப்படியா?
மொத்தையும் மண் கோட்டையை மாத்தி விடாதே, தயவு செய்து போயிடுங்க.
மலர்கொடி, ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே தீருவான் இந்த ஆள வந்தான். என் கைக்கு அகப்பட்ட கிளை நான் கொத்தாமல் விட மாட்டேன்.
ஐயா, நீங்க நினைக்கும் பெண் நான் கிடையாது.
வாக்கண்டி,
நான் ஒரு எட்டாத கோபுரங்க.
எட்டி பறிக்க திறமை என்னிடத்தில் உள்ளது.
நான் ஒரு நெருப்புங்க.
அதை ஊற்றி அணைக்கும் நீர் என்னிடத்தில் அதிகமாக உண்டு.
ஐயா, நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது.
வாக்கண்டி, மலர்கொடி, வாதத்திற்கு மருந்துண்டு, வாதத்திற்கு மருந்துண்டு, பிடி வாதத்திற்கு மருந்து கிடையாது. வர முடியுமா? முடியாது.
ஐயா, கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காம கலை இல்லைங்க, மீட்கப்படாத ஒரு வீணை.
கலை இல்லை. அந்த வீணையை மீட்க எப்படி என்று எனக்கு தெரியும்.
வேண்டாங்க.
மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன். இதயமே நீயாக இருந்தால் எப்படி நீ மறக்க முடியும்?
இதயமேவா?
மலர்கொடே,
கல்யாணம் இருக்கிற சபை கண்ணையா இடிச்சிட்டு போறானே குதிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணார வைக்கிற சபை கண்ணையா உன்னால சாட்சி போட்டா வாழ மாட்டையா. இடிச்சிட்டு போறானே குதிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. இடிச்சிட்டு போறானே குதிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. ஏண்டி செல்ல காடுவனே, ஏண்டி செல்ல காடுவனே, உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை. கல்யாணம் வைக்கிற சபை கட்டையா உன்னால சாட்சி முட்டை வாழ மாட்டையா எடுத்துட்டு போறானே குதிரையிலா.
மலர்கொடி ஓடி வெளியில ஆசைப்பட்டு உம்மள உடம்புல ஒட்டு துணை வைக்கப்பட்ட முடியுமா முடியாதா?
எனக்கு நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, எத்தனை முறை கூப்பிட்டாலும் என்னால வர முடியாதுங்க.
அப்படின்றா உன்னை வீடு
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி ஓடி
ஓடு ஓடு தேடி முட்டை கொடு, உன்னை விடுவதில்லை.
அடி திருப்பியா பட்டியால கணக்கு எங்க படிக்கணும்?
பட்டத்திற்கு பொங்கி அளக்காதே.
அடி திருப்பியா பட்டியால கணக்கு எங்க படிக்கணும்?
ஓடு ஓடு தேடி முட்டை கொடு, உன்னை விடுவதில்லை.
ஒரு பெண்ணை பார்க்கிறீங்களே, தாயாவும் தங்கையாக நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கிறாயே. இதெல்லாம் ஒரு குடும்பம். ஒரு முறை இப்படி நடந்தது மன தரையில ஒருவர் கேட்டு
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலன்னா என் உயிரே போயிருக்கு அண்ணா.
அதெல்லாம் தனிமையா கூட போமா போலாம்.
ஆண்டவா, என்னை இதுக்கு தாங்கி ஒரு வாயில வந்து உள்ள போ உள்ள போன்னு சொல்லியா? ஆண்டவா, என்னை நீ காப்பாத்திட்டுடா, காப்பாத்திட்ட.
அதை விடுறா,
உன் நெஞ்சில கால வச்சா, உன் நெஞ்சில கால வச்சா
அதை விடுறா, அதை விடுறா,
உன் நெஞ்சில கால வச்சா ஏமாந்துட்டா.
நானே மறந்துவிட்டேன். அதை மறக்காத, அதை சொல்லாதே.
நல்ல வேலை அசிங்கமாக்குதா?
டேய், டேய்,
அவன் காலை வச்சுக்க பின்ன அவன் தம்பிட்டு போயிடுச்சா?
அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க.
அவன் சும்மா இருப்பானா?
டேய், என்னை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
ஆ, ஆடா, அதை பத்தி பேசாத, வச்சுட்டாங்க.
என்னை விட்டு விடு, என்னை விட்டு விடு. இந்த மனக்கவலை பொறுக்க வேண்டும்டா.
என்ன பண்ணலாம்?
என் அந்தரங்க காதலி
முதல்ல அங்க போக வேண்டாம், அங்கே போக வேண்டாம்.
சந்திக்க வேண்டும். போலாமா?
இங்க வந்து உத பட்டுன்னு போனா சரி பரவாயில்ல இருக்கட்டும். கடைக்கு வராங்க, பொது சொல்லிட்டு வா போ.
ஆ, புறப்பட அந்தரங்க காதலி.
ஆடி போனா.